மகளே, இது உலகத்தில் உள்ள அண்மைய அவசியம். வாழ்க்கையின் வைரங்கள், முத்துக்கள், தங்கங்கள் போல உன் உடல் ஒரு மகா செல்வமாக இருக்கிறது. அந்த செல்வத்தை பாதுகாப்பதும் அதை மதிப்பதே உனக்கு மிகவும் முக்கியம். உன் உடல் அமைப்பு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஆத்ம சக்தி. அதை அக்கறையுடன் முகமிடுங்கள். நினைவில் வையுங்கள், உங்கள் உடல் தெய்வீக திருவாய்ப்பு. அதை நீங்கள் மதிக்க வேண்டும். ஒரு பெண்ணின் வாழ்வில் அப்பா என்பவர் கடைசி வரை துணையாக இருப்பவர். அவர் தரும் அன்பு, பாதுகாப்பு மற்றும் நிலைத்த உறவு அனைத்து வகையான மாற்றங்களையும் சாய்க்குந்தும் சக்தி கொண்டது. அப்பா உலகத்தை கற்றுத்தருபவராகவும் குற்றங்களை மறைக்கும்பவராகவும் வாழ்வின் வழிகாட்டியாகவும் இருக்கும். மகளின் கண்ணீருக்கு காரணமாகவும் அவர் உறவுக்கு அனைத்து பாத்திரங்களையும் கையளிக்கிறார். இதனால் பெண்கள் தங்கள் அப்பாவை பெரிதும் விரும்புகிறார்கள். பாணியின் மனம் கனிந்தது. திருமணத்துக்கு பிறகு என்னவென்று தெரியாமல் வெற்றியின் குரலால் நெருக்கப்பட்டது. அவளது குழந்தை ஆகும் ஆசை வேண்டாம் என்ற எண்ணம் அதில் தவறி ஓய்விடாமல் பயந்தாள். முதல் முறையே இத்தனை தீவாலும் இவனின் கொடுமை எப்படி எதிர்கொள்வாளா? இப்போது பானுமதி இந்த வெற்றியின் மந்திரத்தில் இயங்கிவிடுமா? ஒரு மணவாளை உருவாக்க இந்த போராட்டம் முடிவடையுமா என்று எதிர்பார்க்கின்றாள். சூரியவன்ஷியின் கூற்றில் பதில் தராமல் தியேட்டர் போல சாய் நிற்கும் பனிமலர் மனதில் அசர வேண்டும் செய்தி கொண்டாடும் உறுதியில்லாமல் தனிமை போடுகிறது. அவன் குறிப்பிட்ட கண்டிஷனில் கேட்டது அவளுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. பின்வருமாறு உறவின் பரவலான விளைவுகள் பற்றி உணரும் அந்த நிலை நாம் விரும்பும் உறவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளும் சிக்கலாக மாறுகிறது. அவர் கூறிய வார்த்தைகள் உருவாக்கும் கண்ணோட்டம் அகுந்து அவர்கள் இருவருக்கும் புதிய காலை கொண்டு வரும். அப்போ கதை தொடர்கிறது. ஒரு நண்பர் துபாயிலிருந்து வந்தவர் பல்வேறு உணவுகளால் நிரம்பிய உணவகத்தில் ஒரு சிறுவனுக்கு உதவ முனைந்தார். நிமிடங்களுக்குள் அந்த சிறுவன் தனது குழந்தை சகோதரியை அழைத்து வந்தான். இருவரும் ஆர்வத்துடன் உணவுக்கு கையை விரித்து கண்களில் சந்தோஷம் இடம் பெற்றது. உணவு முடிந்த பற்றி ஹோட்டல் உரிமையாளர் விலை தொடர்பான விசாரணைக்கு பதிலளிக்காமல் தனிநிலை எண்ணத்தை பகிர்ந்தாள். மனிதாபிமானம் மேல் விட்டுக் கொடுத்த அந்த செய்தி அனைவரையும் தொட்டு சென்றது. மணமக்கள் கல்யாணத்திற்கு ஆதரவு தேவைப்படும் தருணம். ஆனால் அவனை அழைக்க மறுக்கிறார். அகத்தில் உணர்வு தெரிகிறது. அவன் தனிமையில் தவிக்கிறான். வீட்டில் உள்ள உறவுகள் அவனை மேல் நோக்கி அழைக்கும் போது அந்த அழைப்பு மாறிவிடுகிறது. பின்னர் அழுத கைவினை, மனவேதனை மிஞ்சியும் காதலால் வந்து கொள்ளும் ஒற்றுமை கல்யாணத்தை நிறைவாக காத்திருக்க முயற்சி செய்கிறது. உன்னுடைய சொந்த விருப்பங்களை புறக்கணித்து பரிந்துரை படிவமாக சுவரில் ஜோடிகள் தேவையின்றி மிட்டு நின்றனர். விளக்கமான மூலமாக வாழ்க்கை ஒரு சுழற்சி. வெயிலின் ஆற்றல், மழையின் போக்கு, குளிரின் அமைதி, காற்றின் போராட்டம், இவை அனைத்தும் உங்களுக்கு குறித்தே. துன்பங்களை நம் அருகில் வைத்து பார்க்காதீர்கள். அவை பெரியதாக தோறும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் கஷ்டம் இரண்டும் தற்காலிகம். நீங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் பொதுவாக வாழ வேண்டிய அனைத்தையும் ரசிக்க வேண்டும். முன் செல்லுங்கள், எல்லா பருவங்களையும் அனுபவிக்கவும்.